Faithful Life சேனலுக்கு வரவேற்கிறோம். விசுவாசத்தின் ஜாம்பவான்களை ஆழமாக ஆராய்ந்து கடந்த காலத்திலிருந்து இன்று வரை உள்ள உண்மையான உபதேசங்களை வெளிக்கொணர்ந்து சீர்திருத்தப்பட்ட இறையியலின் ஆழத்தை உங்கள் திரைக்கு கொண்டு வரும் தளம் இது. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ம் கிறிஸ்தவ நம்பிக்கையோட ஒரு மிக விரிவான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதுதான் வெஸ்ட்மின்ஸ்டர் பெரிய வினாவிடை. இது வந்து சும்மா ஒரு பழைய புத்தகம் அல்ல. நம்ம விசுவாச பயணத்துக்கு ஒரு முழுமையான கூகுள் மேப்ஸ் மாதிரி இது நினைச்சுக்கலாம். நாம எங்கிருந்து வர்றோம், எங்க போகணும், அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு ஒவ்வொரு திருப்பத்தையும் அது தெளிவா காட்டுது.
ஆமா, ரொம்ப அருமையான உவமை அது. ஏன்னா பல நேரங்கள்ல கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு திசை தெரியாத பயணம் மாதிரி தோணலாம். ஆனா இந்த வினாவிடை வந்து கடவுள் தம்மை பத்தியும் நம்மள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் சொன்ன சத்தியங்களை ஒரு தர்க்க ரீதியா ஒன்னோட ஒண்ணு இணைச்சு ஒரு வரைபடமா நமக்கு தருது.
ம்
இதுல நூத்துக்கணக்கான கேள்விகள் பதில்கள் இருக்கலாம். ஆனா அதோட நோக்கம் நம்மள வெறும் அறிவுல மூழ்கடிக்கிறது இல்ல, கடவுளோட மகத்துவத்துல நம்மள மூழ்கடிக்கிறது தான்.
சரி, அப்போ அந்த கூகுள் மேப்ஸோட முதல் படி என்ன? இலக்கை தீர்மானிக்கிறது தானே, அதாவது டெஸ்டினேஷன். வினாவிடையோட முதல் கேள்வியே அதை பத்தி தான் பேசுது இல்லையா? மனிதனின் முக்கிய மற்றும் உயர்ந்த நோக்கம் என்ன? இது ஏன் முதல் கேள்வியா இருக்கு?
ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. ஏன்னா நீங்க எங்க போறீங்கன்னு தெரியலன்னா எந்த வழியில போனாலும் அது சரியா தப்பான்னு தெரியாது. அதுக்கு வினாவிடையோட பதில் கடவுளை மகிமைப்படுத்துவதும் என்றென்றும் அவரை முழுமையாக அனுபவிப்பதும் ஆகும். இதுதான் நம்ம இலக்கு.
நம்மளோட முழு வாழ்க்கையோட நோக்கமே இதுதான்.
ஆமா, நம்ம இருப்பு, நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம சந்தோஷம், துக்கம் எல்லாத்தோட நோக்கமும் கடவுளோட மகிமையில ஆரம்பிச்சு அவரை அனுபவிக்கிறதுல முடியுது. இது ஒரு கடமை மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான நிலையான மகிழ்ச்சி. மத்த எல்லா இறையியல் உண்மைகளும் இந்த ஒரு இலக்கு நோக்கி தான் நம்மள வழி நடத்துது.
சரி, இந்த இலக்கான கடவுளை பத்தி நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு மலையை பார்த்தா இல்ல நட்சத்திரங்களை பார்த்தா ஒரு படைப்பாளி இருக்காருன்னு தோணுதே, அது மட்டும் போதாதா?
ம் வினாவிடை இதை இயற்கையின் ஒளி அப்படின்னு சொல்லுது.
The light of nature.
ஆமா, அந்த இயற்கையின் ஒளி நமக்கு சில விஷயங்களை காட்டுது. ஒரு சக்தி வாய்ந்த ஞானமுள்ள படைப்பாளி இருக்கார்னு நம்மள சுத்தி நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஆனா அது ஒரு உடைந்த வரைபடம் மாதிரி. இலக்கு ஒன்னு இருக்குன்னு அது காட்டலாம், ஆனா அங்க எப்படி போறதுன்னு வழிய காட்டாது.
குறிப்பா பாவத்துல விழுந்த நமக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த படைப்பாளரோட உறவை எப்படி சரி செய்யறது, ரட்சிப்பை எப்படி பெறதுங்கிற முக்கியமான தகவல்களை அது தர்றதில்ல.
இங்குதான் வேதத்தோட முக்கியத்துவம் வருது. அதுதான் அந்த முழுமையான வரைபடம்.
கரெக்ட். நம்ம ரட்சிப்புக்கு தேவையான அறிவை கடவுளோட வார்த்தையும், அதாவது வேதமும் அவருடைய ஆவியானவரும் மட்டும்தான் முழுமையா வெளிப்படுத்துறாங்க.
அந்த வேதம் ரெண்டு முக்கியமான சாலைகளை பத்தி பேசுது. ஒன்னு, நாம கடவுளை பத்தி என்ன நம்பணும். ரெண்டு, கடவுள் நம்மகிட்ட இருந்து என்ன கடமையை எதிர்பார்க்கிறார். இந்த ரெண்டு தூண்கள் மேலதான் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு.
சரி, அப்போ நம்ம நம்ப வேண்டிய முதல் விஷயத்துக்குள்ள போவோம். கடவுள் யார்? திருத்துவம்ங்கிற உபதேசம் அது நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கு. ஒரே கடவுளுக்குள்ள மூன்று நபர்கள், அது எப்படி சாத்தியம்?
இது மனுஷ தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக மர்மம்ங்கிறது உண்மைதான். திருத்துவத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது ஒரு டூ டி உலகத்துல வாழ்ற ஒரு கதாபாத்திரம் ஒரு த்ரீ டி பொருளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ற மாதிரி.
ஓகே.
அந்த கதாபாத்திரம் நீளம், அகலம் இதெல்லாம் புரிஞ்சுக்கும். ஆனா ஆழம், அதாவது டெப்த்துக்கு அதுகிட்ட வார்த்தையோ அனுபவமோ இருக்காது, இல்லையா?
ஆமா.
அதுபோல நாம ஒரே கடவுளுக்குள்ள பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய மூன்று நபர்கள் இருக்காங்கன்னா வேதத்தின் அடிப்படையில நம்புறோம். அவங்க சாரத்துல ஒண்ணு, வல்லமையிலையும் மகிமையிலையும் சமமா இருக்காங்க. இது எப்படி சாத்தியம்ங்கிறது நம்ம மனசோட பரிமாணத்துக்கு அப்பாற்பட்டது.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இந்த கடவுள் சும்மா இருக்கிறதோட மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு திட்டமும் இருக்கு. நித்திய தீர்ப்புகள் அல்லது முன்குறித்தல், அதாவது ப்ரீடெஸ்டினேஷன். இந்த கருத்து பலரை குழப்புது. எல்லாம் முன்னாடியே தீர்மானிச்சுட்டா நம்ம முடிவுகளுக்கு அர்த்தம் இருக்கா? இது நம்மள வெறும் ரோபோ ஆக்கிடாதா?
இது ஒரு ஆழமான நேர்மையான கேள்வி. வினாவடி சொல்லுது, கடவுள் நித்தியத்திலிருந்தே தன் சொந்த மகிமைக்காக காலத்துல நடக்க போற எல்லாத்தையும் மாற்ற முடியாதபடி முன்குறிச்சிருக்கார். இது ஒரு நாடக ஆசிரியரோட கதையா பார்க்கலாம்.
ம்.
ஆசிரியர் கதையோட ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட முடிவையும் முன்னாடியே எழுதிடுறாரு. ஆனா கதைக்குள்ள அந்த கதாபாத்திரங்கள் உண்மையான முடிவுகளை எடுக்கிறாங்க, உண்மையான உணர்ச்சிகளை அனுபவிக்கிறாங்க.
அதாவது ஆசிரியரோட இறையாண்மை வந்து கதாபாத்திரங்களோட பொறுப்பை எடுத்துடுறதில்ல.
கரெக்ட். அதுபோல கடவுளோட இறையாண்மை திட்டம் நம்ம பொறுப்ப ரத்து செய்யறதில்ல.
அப்போ இந்த உபதேசம் நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி உதவுது?
யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு முக்கியமான வேலையை இழந்துட்டீங்க, இல்ல ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்காக காத்திருக்கீங்க. இந்த உபதேசம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு பிரபஞ்ச விபத்து இல்ல. உங்க வாழ்க்கை கதையை எழுதுற ஒரு அன்பான சர்வ வல்லமையுள்ள எழுத்தாளரோட அத்தியாயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இது கஷ்டத்தை நீக்கிடாது, ஆனா அது கஷ்டத்துக்கு ஒரு நோக்கத்தை கொடுக்குது. அந்த எண்ணம் தான் வெறும் நம்பிக்கைக்கும் ஆழமான விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது ஒரு சிந்தனையும் தூண்டுது. இந்த குழப்பமான உலகத்துல எல்லாம் கடவுளோட மாறாத தீர்ப்பின் கீழே இருக்குங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி அமைதிய கொடுக்குது?
சரி, எல்லாம் கடவுளோட மாறாத திட்டத்தின் படிதான் நடக்குதுன்னா ஒரு கேள்வி வருது. இந்த திட்டத்துல மனுஷனோட வீழ்ச்சி, அதாவது பாவம், அது எப்படி உள்ள வந்தது? கடவுள் ஒரு நல்ல திட்டத்தை வகுத்திருந்தா அங்க தவறு நடக்க எப்படி இடம் இருந்தது? இதுதான் நம்மள ஆதாம் ஏவாள் கதைக்குள்ள கொண்டு போகுது.
மிக முக்கியமான ஒரு இணைப்பு.
கடவுள் மனுஷனை தன் சாயல்ல நன்மையா படைச்சார். ஆனா அவங்களுக்கு தேர்வு செய்யற சுதந்திரத்தையும் கொடுத்தார். நம்ம முதல் பெற்றோர் சாத்தானோட சோதனையால கடவுளோட கட்டளைய மீறினாங்க. இது சும்மா ஒரு பழத்தை சாப்பிட்ட விஷயம் இல்ல, அது கடவுளோட ஆட்சிக்கு எதிரான ஒரு திரும்புபாடு.
ஆ, ஒரு நிமிஷம். ஆதாம் செஞ்ச ஒரு தவறுக்கு இன்னைக்கு பிறக்கிற ஒரு குழந்தை எப்படி பொறுப்பாக முடியும்? இது நியாயமா தெரியலையே. இந்த கூட்டாட்சி தலைமை, அதாவது ஃபெடரல் ஹெட்ஷிப்ன்ற கருத்து இது எப்படி விளக்குது?
இது ஒரு கடினமான ஆனா மையமான கருத்து. இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு நாட்டோட பிரதமர் ஒரு போர் அறிவிச்சா அந்த முடிவை எடுக்காத குடிமக்கள் கூட அதோட விளைவுகளை சந்திக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
ஏன்னா அவர் அந்த நாட்டோட பிரதிநிதியா ஒரு பொது நபரா செயல்படுறார். அதுபோல கடவுள் ஆதாமுடன் செஞ்ச உடன்படிக்கை மனித குலத்தோட பிரதிநிதியா அவரோட செய்யப்பட்டது.
ஓகே.
அதனால அவர் கீழ்ப்படியாதப்போ மனித குலம் முழுசும் அவரோட சேர்ந்து வீழ்ந்துடுச்சு.
அப்போ இந்த வீழ்ச்சி நம்மளை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு?
இது நம்மள பாவம் மற்றும் துயரத்தின் நிலைக்குள்ள கொண்டு வந்துருச்சு. இதுதான் ஆதி பாவம், ஒரிஜினல் சின்.
ம்.
இது நம்ம கம்ப்யூட்டரோட ஆபரேட்டிங் சிஸ்டம்ல நுழைஞ்ச ஒரு வைரஸ்னு சொல்லலாம். அது ஒவ்வொரு ஃபைலையும் ஒவ்வொரு புரோகிராமையும் பாதிக்கும். அதுபோல ஆதாமோட பாவம் நம்ம முழு மனித இயல்பையும் சீரழிச்சிடுச்சு. அதோட விளைவா நம்ம கடவுளோட ஐக்கியத்தை இழந்தோம், அவரோட கோபத்துக்கு ஆளானோம், நன்மை செய்ய திறனற்றவங்களா தீமைய நோக்கி சாயறவங்களா மாறிட்டோம்.
இதுதான் மீட்பர் இல்லாம மனுஷனோட இயல்பான நம்பிக்கையற்ற நிலை.
கரெக்ட்.
இந்த நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து தான் ஒரு மத்தியஸ்தரோட தேவை வருது. அந்த மத்தியஸ்தர் ஏன் தேவனாகவும் மனிதனாகவும் இருக்கணும்? கடவுள் சும்மா நம்ம பாவங்களை மன்னிச்சிருக்க முடியாதா?
கடவுள் பரிசுத்தமானவர், நீதியுள்ளவர். அவரோட சட்டத்தை மீறினதுக்கு ஒரு தண்டனை உண்டு. அது அவர் கண்டுக்காம விட்டா அவர் நீதியுள்ளவரா இருக்க முடியாது.
சரி.
அதனால தண்டனை நிறைவேற்றப்படணும். ஆனா அதே சமயம் அவர் அன்பானவர். அதனால ஒரு மீட்பு திட்டத்தை வகுத்தார். அந்த மீட்பர், அதாவது மத்தியஸ்தர், ரெண்டு தகுதிகளையும் கொண்டிருக்கணும்.
அது என்ன?
முதல்ல அவர் ஒரு உண்மையான மனுஷனா இருக்கணும். ஏன்னா சட்டத்தை மீறினது மனுஷன். அதனால சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு தண்டனையை ஏத்துக்கிறவரும் மனுஷனா இருக்கணும்.
அப்போதான் நமக்காக நிற்க முடியும்.
ஆமா. ரெண்டாவதா அவர் முழுமையான தேவனாகவும் இருக்கணும். ஏன்னா கடவுளோட எல்லையற்ற கோபத்தை தாங்கவும் மரணத்தை ஜெயிக்கவும் அந்த பலிக்கு நித்திய மதிப்ப கொடுக்கவும் ஒரு சாதாரண மனுஷனால முடியாது.
அதனால தான் இயேசு கிறிஸ்து ஒரே நபர்ல முழுமையான தேவனாகவும் முழுமையான மனிதனாகவும் இருக்க வேண்டியது அவசியமா இருந்துச்சு.
மிகச்சரி.
இந்த இயேசு கிறிஸ்துவோட பணிய வினாவிடை மூணு பதவிகளா பிரிக்குது. தீர்க்கதரிசி, ஆசாரியர், ராஜா. இதோட அர்த்தம் என்ன?
இந்த மூணு பதவிகளும் நம்ம வீழ்ச்சியால ஏற்பட்ட மூணு முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வாயிருக்கு. வீழ்ச்சியால நாம அறியாமையில இருக்கோம் இல்லையா? கடவுளை பத்தின உண்மை நமக்கு தெரியல. தீர்க்கதரிசியா இயேசு கடவுளோட சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துறார்.
சரி.
ராஜாவா இயேசு நம்மள அந்த அடிமைத்தனத்துல இருந்து விடுவிச்சு நம்மள ஆண்டு பாதுகாக்கிறார். இந்த மூணும் அவரோட மீட்பு பணியோட முழுமைய விளக்குது.
சரி, கிறிஸ்து தன்னோட பணியை சிலுவையிலையும் உயிர்த்தெழுதலிலையும் முடிச்சிட்டார். இப்போ அந்த மீட்பு தனிப்பட்ட விசுவாசிகளுக்கு எப்படி பயன்படுத்தப்படுது? இரட்சிப்பின் ஒழுங்கு, அதாவது ஆர்டர் சாலுட்டிஸ் பத்தி பேசலாம். திறம்பட்ட அழைப்பு, எஃபெக்சுவல் காலிங். இந்த கருத்து எனக்கு எப்பவுமே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நானா கடவுளை தேடி போன மாதிரி தான் நினைச்சேன். ஆனா அந்த உபதேசம் சொல்லுது, நான் தேடுறதுக்கு முன்னாடியே கடவுளை என் உள்ளத்துல ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாருன்னு. அது நம்ம அகந்தியை தகர்க்கிற ஒரு சிந்தனை.
மிக்க அருமையா சொன்னீங்க. அதுதான் திறம்பட்ட அழைப்பு. இது சும்மா வெளிப்புற பிரசங்கம் மட்டும் இல்ல. பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்துல வேலை செஞ்சு பாவத்துல மரிச்சிருந்த நம்மள ஆன்மீகமா உயிர்ப்பிச்சு நம்ம மனச ஒளிரச் செஞ்சு கிறிஸ்து கிட்ட வர விருப்பமுள்ளவங்களா மாத்திர ஒரு சர்வ வல்லமையுள்ள செயல்.
அழைக்கப்பட்ட பிறகு நடக்கிற மிக முக்கியமான ஒண்ணு நீதிமானாக்குதல், ஜஸ்டிஃபிகேஷன். இது பரிசுத்தமாக்குதல், அதாவது சங்டிஃபிகேஷன்ல இருந்து எப்படி வேற? இது ரெண்டும் அடிக்கடி குழப்பப்படுதே.
இத ஒரு நீதிமன்ற காட்சியா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க குற்றவாளி, அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்கு. நீதிபதி தீர்ப்பு சொல்ல போறார். அப்போ நீதிபதி திடீர்னு குற்றமற்றவர்னு தீர்ப்பளிக்கிறார்.
எப்படி?
ஏன்னா அறையில இருக்கிற இன்னொருத்தர், அதாவது கிறிஸ்து, உங்களுக்கான தண்டனையை ஏத்துக்கிட்டு அவரோட பரிபூர்ணமான நன்னடத்தை சாதனைய, அவரோட பெர்ஃபெக்ட் ரெக்கார்ட உங்க கணக்குல வர வச்சிட்டார்.
ஓ,
இதுதான் நீதிமானாக்குதல். இது ஒரே முறை நடக்கிற ஒரு சட்டப்பூர்வ நிலைமாற்றம். இது உங்க தகுதியால இல்ல, முழுக்க முழுக்க கிறிஸ்துவின் தகுதியால விசுவாசத்தின் மூலம் கிடைக்குது.
அப்போ பரிசுத்தமாக்குதல்.
பரிசுத்தமாக்குதல்ங்கிறது அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தொடங்குற வாழ்க்கை. இத ஒரு தோட்டத்தை பராமரிக்கிறது மாதிரி நினைச்சுக்கலாம்.
ஓகே,
நீதிமானாக்குதல்னா அந்த தோட்டத்தோட உரிமை பத்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது ஒரே நாள்ல முடிஞ்சிச்சு. ஆனா பரிசுத்தமாக்குதல்ங்கிறது தினமும் அந்த தோட்டத்துல இறங்கி களைகளை பிடுங்கி தண்ணி ஊத்தி செடிகளை பராமரிக்கிற ஒரு வாழ்நாள் வேலை.
புரியுது. நீதிமானாக்குதல்ல பாவம் மன்னிக்கப்படுது, பரிசுத்தமாக்குதல்ல பாவம் அடக்கப்படுது.
கரெக்ட். ரெண்டும் பிரிக்க முடியாதது, ஆனா வேற வேற.
நீங்க சொல்றது புரியுது. கிறிஸ்து நமக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டார், நாம நீதிமானாக்கப்பட்டிருக்கோம். அப்போ தார்மீக சட்டம், அதாவது பத்து கட்டளைகளோட பங்கு என்ன? நடைமுறையில அதை படிக்கும்போது நான் இன்னும் அது ஒரு சுமையாத்தான் உணர்றேன். அந்த மனநிலைய ஒரு பரிசா பார்க்கிற நிலைக்கு எப்படி மாத்துறது?
இது கிறிஸ்தவ வாழ்க்கையோட மைய போராட்டம். விசுவாசிகள் சட்டத்தின் மூலமா ரட்சிப்பை பெற முயற்சி பண்றதில்லாங்கிறது உண்மைதான். ஆனா சட்டம் இப்போ ஒரு புது நோக்கத்தை பெறுது. முதல்ல அது ஒரு கண்ணாடி மாதிரி செயல்பட்டு நம்ம இன்னும் எவ்ளோ பாவம் நிறைஞ்சவங்கன்னு காட்டி நம்மள தாழ்மைப்படுத்தி தினமும் கிறிஸ்துவோட கிருபைய சார்ந்திருக்க வைக்குது.
ம்.
ரெண்டாவதா, கிறிஸ்து நமக்காக அந்த சட்டத்தை எவ்ளோ பரிபூர்ணமா நிறைவேத்தினார்னு காட்டி நம்ம நன்றியுணர்வை தூண்டுது. மூணாவதா, அது ஒரு வழிகாட்டி. நம்மள ரட்சித்த கடவுளை எப்படி மகிமைப்படுத்தணும், மத்தவங்களை எப்படி அன்பு செய்யணும்னு பாதை காட்டுது. ஒரு அந்நியரா இருக்கும்போது அந்த விதிகள் பாரமா கட்டுப்படுத்துற மாதிரி தெரியும்.
ஆமா.
ஆனா நீங்க அந்த தந்தையால தத்தெடுக்கப்பட்ட மகனா மாறும்போது அதே விதிகள் உங்க அப்பாவை எப்படி பிரியப்படுத்தணும், குடும்பத்துல எப்படி சந்தோஷமா வாழணும்னு காட்டுற அன்பான வழிமுறைகளா மாறும். இதுதான் நமக்கான கேள்வி. நீங்க கடவுளோட சட்டத்தை ஒரு சுமையா பாக்குறீங்களா, இல்ல அவரை எப்படி மகிமைப்படுத்தணும்னு காட்டுற ஒரு பரிசா பாக்குறீங்களா?
இறுதியா, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைய வாழ்றதுக்கு தேவையான பலத்தை நாம எங்கிருந்து பெறுறோம்? மனம் திரும்பி விசுவாசம் வைக்கிறது ஒரு உள் மனநிலை. ஆனா வெளிப்புறமா நாம என்ன செய்யணும்?
இங்கதான் வினாவிடை கிருபையின் சாதனங்கள், அதாவது மீன்ஸ் ஆஃப் கிரேஸ் என்ற அழகான கருத்தை முன்வைக்குது. கிறிஸ்து தன்னோட மீட்போட பலன்களை நமக்கு தர சாதாரண ஆனா சக்தி வாய்ந்த வழிகள் இது.
அது என்னென்ன?
அவருடைய வார்த்தைய வாசிக்கிறது, கேட்கிறது, திருவருட்சாதனங்களான ஞான ஸ்நானம் மற்றும் கர்த்தருடைய பந்தி, அப்புறம் ஜெபம். இவை மந்திர பொருள்கள் இல்ல. ஆனா பரிசுத்த ஆவியானவர் இவைகளின் மூலமா விசுவாசிகள்ல கிரியை செஞ்சு அவங்கள பலப்படுத்தி பரிசுத்தமாக்கி பாதுகாக்கிறார்.
நம்ம ஆன்மீக பயணத்துக்கான உணவும் தண்ணீரும் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க.
நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வரோம். மனுஷனோட முக்கிய நோக்கம் கடவுளை மகிமைப்படுத்துறது. இந்த முழு வினாவிடியும் அந்த இலக்கை எப்படி அடையறதுங்கிறதுக்கான ஒரு விரிவான தர்க்கரீதியான வழிகாட்டி மாதிரி இருக்கு.
கரெக்ட். வெஸ்ட்மினிஸ்டர் பெரிய வினாவிடைங்கிறது வெறும் இறையியல் கோட்பாடுகளோட தொகுப்பு இல்ல, அது ஒரு காவிய கதை. அது கடவுளோட மகிமையிலிருந்து தொடங்கி நம்ம வீழ்ச்சி, கிறிஸ்துவோட பிரமிக்க வைக்கிற மீட்பு பணி, அப்புறம் கிருபையின் சாதனங்கள் வழியா மறுபடியும் கடவுளோட மகிமைக்கு நம்மள கொண்டு போகுது. இந்த அமைப்பு முறை விசுவாசியோட வாழ்க்கைக்கு ஒரு திடமான அடித்தளத்தையும், புயல்களுக்கு மத்தியில அசைக்க முடியாத நம்பிக்கையையும், குழப்பமான உலகத்துல ஒரு தெளிவான திசையையும் கொடுக்குது.
இந்த எபிசோடு உங்களுக்கு உதவியாக இருந்திருந்தால் Faithful Life சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த எபிசோடுகளை தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானை அழுத்துங்கள். விசுவாசத்தின் ஜாம்பவான்களிடமிருந்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள எங்களுடன் இணையுங்கள்.